எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆண் பெண் இருபாலருக்குமே ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது எந்த மாதிரி ப்ராப்ளத்துக்குலாம் இது வந்து யூஸ்ஃபுல் ஆகும்னா, அதாவது இயற்கையிலே கருமையாக இருக்கும் சார், வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கலர் ஆகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது நல்லா இருக்கும். சரிங்களா? இது எப்படி யூஸ் பண்ணணும், இது யார் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மான் நிறமாக இருக்கிறவங்களுக்கு, கலர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, இந்த மங்கு மறு மூஞ்சில் இருக்கும் தெரியுங்களா, இந்த பிம்பிள்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து உடனடி ரிசல்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இதில் வந்து ஏற்படுத்தாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ப்ராடக்ட் தான், பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? சஃப்ரசான் நேச்சுரல் ஸ்கின் கேர். சரிங்களா? ஆக இது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குங்க இந்த ப்ராடக்ட்டு. இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நார்மலாக நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே மூஞ்சி கழுவிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபேர் அண்ட் லவ்லிலாம் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்க வேண்டியது தாங்க. வெளியே போகும்போது இந்த வெயில் நாளில் இது யூஸ் பண்ணோம்னா இந்த வெயில் நாளில் தோல் சுருக்கமோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தோல் வந்து கருமையாக மாறுறதோ இந்த மாதிரி பிரச்சனை வராது. அப்புறம் முகப்பரு இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராதுங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த ப்ராடக்ட் வேணுன்றவங்க நான் இந்த வீடியோவிலேயே இங்கே வந்து கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துட்றேன். சரிங்களா? நீங்கள் ஃபர்தராக எங்களை கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி தரேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. அது மட்டும் இல்லை, ரிசல்ட் நல்லா இருக்குங்க. நானே யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், நல்ல ஒரு ரிசல்ட்டு. சரிங்களா? ஆக இந்த ப்ராடக்ட்டை கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. சரிங்களா? 100% ரிசல்ட் இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. சரிங்களா? வாங்கினவங்களுக்கு தெரியும். இது ஏற்கனவே இந்த வீடியோவும் போட்டிருக்கேன் நான். ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? ரிசல்ட்டு அருமையாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க நம்மளை ஃபர்தராக கால் பண்ணுங்கள், கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னும் இந்த வீடியோவை தொடர்ந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து என்ன ப்ராடக்ட், ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ணணும், எந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கமெண்ட் போட்டுட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு அனுப்பி தருவேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Okay, bye bye. Okay, இது நல்லா இருக்குங்க ரிசல்ட்டு. சரிங்களா? நானே யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஓகே, thank you for வாட்சிங்.